எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to another video of Easy Cooking Karaikal. இந்த வீடியோவில் யூஸ்வலாக பார்க்குற vlogs மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம ஒரு வல்லக்குளத்தில் Bismillah Group சார்பாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. போன வருஷம் 20 பெண்களுக்கு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த வருஷமும் கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்புகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
இதில் சாதி மதம் வேறுபாடின்றி எல்லா மக்களுமே கலந்து பயன்பெற்றுட்டு வராங்க.
அதில் குழந்தைகளுக்கான சிலம்ப பயிற்சியும் பெண்கள் டூ வீலர் ஓட்டுறதுக்கான பயிற்சியும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு வகுப்புமே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதுல முதல்ல வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்க silambam பயிற்சி வகுப்பை பத்தின வீடியோ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். silambamனா என்னன்னே தெரியாத பிள்ளைங்களை நல்லா ஊக்குவிச்சு இந்த அளவுக்கு மாஸ்டர்ஸ் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அனுபவமுள்ள மாஸ்டர்ஸ் தான் Bismillah Group ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்களும் இந்த வாய்ப்பை நல்ல முறையில பயன்படுத்தி ரொம்ப அருமையாவே கத்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க எல்லாரும் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் செஞ்சு காட்ட போறாங்க.
சமநிலை,
இப்போ அதை தான் நம்ம பார்க்க போறோம்.
ஒரு வாட்டி நீங்களாம் போட்டு காட்டுங்க என்கிட்ட.
வாங்க பார்க்கலாம்.
ஒரு வாட்டி போடுங்க, போடுவாங்க, திறந்து போடுங்க.
தயார் நிலை,
ஆ
தாடையடி.
ஏய் அட எங்கிட்டு பார்க்குறல, போடல.
ரெடி, 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஆ நாலு வாட்டி
அப்படியே தலையடி அடிங்க. ரெடி, 1 2 3 4 5 6.
பாப்பா சுத்துங்க சுத்துங்க.
தலையடி அடி. ரெடி, இங்கே பார்.
உங்க போடு ஆசிப்பா, குழப்பக்கூடாது.
ரெடி, 1 2.
நல்லா நல்லா போடல, போடல.
சூப்பர். தலையடி அடிங்க. தலையடி அடி. தலையடி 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 அடி.
பாடம் ஸ்பீடாக போடணும். ஃபர்ஸ்ட் நம்ம போடுவோம்ல பேசிக்காக ரொட்டேஷன், தாடையடி எல்லாமே 5 5 கவுண்டு.
நண்டமணி. இது வந்து ரெண்டாவது லெவல்ல
ஓகே
ரெண்டு இடத்துல நின்று சலாவரிசை பண்றாங்க. ஒரு பேசிக் சலாவரிசை. தாடையடி,
போடு போடு, தாடையடி.
தாடையடி. சமநிலை, சமநிலை வாங்க. தயார் நிலை வாங்க. தாடையடி, தலையடி.
ஏய் தலையடி அவுட்டர்.
ஸ்டாப் பண்ணுங்க. நல்லா கவனி. பேசிக் சலாவரிசை பண்ணிட்டு பண்ணலாமா?
இங்கிட்டு வாங்க,
ரெடி, 1 2 3 4. தலையடி. 1 2 3 4. தலைவாரல். 1 2 3 4.
நல்லா பண்ணணும், ஸ்பீடாக ஆக்கிக்கோங்க.
பகுல். 1.
போதும்
அப்படியே மடிச்சு இங்கே வச்சு வணக்கம். இது பேசிக் சலாவரிசை. இது நீங்க போட்டு காட்டுறீங்களா? ரெடியா?
போடுங்க.
பண்ணலாமா?
தள்ளி நல்லு, தள்ளி நல்லு. அம்ரியா கொஞ்சம் தள்ளி நல்லு.
சமநிலை,
ஆ அம்ரியா ஓகே.
தயார் நிலை, ஸ்டார்ட் பண்ணலாம்.
சுத்திட்டே இரு. அவங்க அடுத்த மூமெண்ட்ஸ்க்கு அவங்க வந்து இது கொடுப்பாங்க, தலையடி கொடு.
தலையடி, தலைவாரல், பகுல், வணக்கம். அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஓகே, அடுத்தது போயிட்டு வா. வணக்கம் வச்சுக்கோ, வணக்கம் வச்சு முடிச்சிரு.
அப்படியே வணக்கம் வச்சு கரெக்டா நில்லுங்க.
ஓகே,
எல்லாம் ஒரே பவுலாவில் நில்லுங்க பாப்போம். இந்த பார், அப்படி வந்து இப்படி நெல்லு பாப்போம் பவுலாவில். கால் நின்று படிக்கும். ரெடியா? இப்போ ஒண்ணுமே இல்லை, கம்பு இப்படி இருக்கா? இப்போ அப்படி வீசி இங்க போட்டு அப்படி வணக்கம் வச்சிரு, முடிஞ்சுச்சு. இப்ப இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, அந்த 4 வீடை சேர்த்து அதுல இருந்து ஒரு குரு வணக்கம் பண்ணி ஒரு 4 வகையான குரு வணக்கம் பண்ணி காட்ட போறாங்க.
அடிப்பாடம் லாஸ்டா போட்டா போதும்.
அது பசங்க இப்ப பண்ணி காட்டுவாங்க, கொஞ்சம் பாத்துக்கிறேன்.
வேகம் நல்லா போடணும், பக்காவா போடுறே இல்லை, சூப்பரா போடணும்.
சமநிலை, சமநிலை எப்படி நின்று நீங்க ஆரம்பிங்க, அப்படி நின்று ஆரம்பிங்க.
உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா, சென்டர் போடா, சென்டர் போடா.
நீங்க எந்த சமநிலை வச்சு எந்த நிலை சமநிலை வச்சிருப்பீங்களோ அந்த மாதிரி சமநிலையில நில்லுங்க. ரெடியா? சமநிலையில் நிற்கும் போது காலை அகட்டி நிக்க கூடாது தம்பி.
ஸ்டார்ட் பண்ணு.
ரெடியா? ஸ்டார்ட்.
அழுறான்டா இங்க.
போங்கடா,
கம்பு தட்டாம விளையாடுங்க.
ஃபுல்லா உட்காரு நல்லா. அடுத்து செகண்ட் குரு வணக்கம்.
இது இரண்டாவது சலாவரிசை.
மூணாவது, மூணாவது போ, அங்கே போ, அங்கே போ. மூணாவது போ, மூணாவது ஸ்டார்ட் பண்ணு.
அடுத்து மூணாவது பண்ண போறாங்க. மூணாவது சலாவரிசை.
செந்திப்பு கிறுக்கி உடான், ஸ்டிக் லாக், லெக் ரேசிங்.
சலாவரிசைகள்லேயே பலவிதம் இருக்கு.
ஆ
இது வந்து இதுவும் ஒரு இது அடிப்படையான சலாவரிசைகள்ல சேரும். பாவுலாவுடன் கூடி பண்றாங்க.
ஓ, ஸ்டார்ட் பண்ணு, நிக்காத.
டேய் அப்படியே கோர்த்து இங்க வந்து அடிப்படம் போடுறா. போடு அடிப்படத்துக்கோ. பாடத்தையே கொளுத்திட்டான்.
அதை முடிச்சு விட்டு அப்படியே அடிப்பாடத்துக்கு மாறுறாங்க. அடிப்பாடத்துல பேசிக் அடிப்பாடம் என்னமோ அதை பண்ண போறாங்க. அந்த நின்ற இடத்துல நின்று சலாவரிசை எடுத்து கை கோர்க்குறாங்க. கை கோர்த்து மாறி
என்ன போடு பாடத்தை
இப்போ அடிப்பாடம் போறாங்க. பேசிக் அடிப்பாடம் இது. நின்ற இடத்துல நின்ற மணிக்கு விளையாடுற பாடமா பாவுலா கட்டுறாங்க.
கரெக்டா போடணும். ரெடியா? ஸ்டார்ட். காலை ஏற்றி வீச்சு. மூணாவது செந்திப் கிறுக்கி உடான் ஸ்டிக் லாக் ரேசிங் ஸ்டிக் மாத்தி சல்யூட் கம்பை எடுத்து அடிச்சு மாறு முடியல. செந்திப் கிறுக்கி உடான் ஸ்டிக் லாக் ரேசிங் ஸ்டிக் மாத்து அடிச்சு இழுத்து அடி இழு போடு. செந்திப் கிறுக்கி உடான் ஸ்டிக் லாக் ரேசிங் மாத்து அடிச்சு மாத்து.
ஒரே பாடத்தை 4 முக்குலையும் இங்க விளையாடுறாங்க.
ஸ்டிக் லாக். நான்கு முக்கு பாடம். போடு. 1 செந்திப்.
4 திசையிலையும் ஒரே பாடமாக விளையாண்டு காட்டுறாங்க.
எடுத்து இங்க வந்துட்ட. உடான் அடிச்சு சல்யூட். ஓகே அடிப்பாடம்.
அதை முடிச்சுட்டு அப்படியே அடிப்பாடம் போட ஆரம்பிக்கிறாங்க.
ஃபாஸ்டா போடு,
பேசிக் சலாவரிசை பண்றாங்க ரெண்டு இடத்துல.
ஃபாஸ்டா போடு, ஃபாஸ்ட்.
போட்டுக்க. Centre centre. ஆ okay, வா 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 வா. இப்போ சென்டர் போட்டு முட்டி மாறு. சென்டர் சென்டர் போடு. இல்லை, அடிச்சு மாறணும். சென்டர் அடிச்சு மாறணும். போட்டுக்க, அடிச்சு மாறு. ஒரு 3 வாட்டி அடிச்சு மாறு. பாய். அடுத்து இப்போ பாவலா போடு. எஸ், அகைன் மறுபடியும் அடிச்சு மாறு. அடிச்சு மாறு. ஓகே, ஃபினிஷிங், ஃபினிஷ் பண்ணு. Okay, done, super.
இவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட அடிப்படையிலான ஒரு சிலம்ப வகை பாடம் தான். இந்த பாடத்துக்கு அப்புறமான பாடங்கள் தான் சிலம்பத்து ஒரு நுழைவு பாடம். இது வந்து ஒரு நுழைவு பாடமா தான் இருக்கும். இதுக்கு அப்புறம் வர்றதான் சிலம்ப வாரிசு அடிப்படையிலான பாடத்துல சேரும்.
யாரு? நான் வர மாட்டேன்டா.
இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பனையேறி மல்லு, துலக்கவானம், கர்நாடகா மல்லு, நாகம் 16, இப்படி பல வருஷம் இருக்கு.
போட்டியிலண்ணா. ஏய், லைன்ல நில்லு.
இதெல்லாம் வந்து இப்ப நாங்க எங்களுக்காண்டி ஒரு பேசிக் அவங்க சுத்தி உள்ள வர்றதுக்காண்டி வச்சுக்கிற பாடம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குறவஞ்சின்னு ஒரு பாடம் இருக்கு. அது அப்புறம் நாங்க சொல்லி கொடுக்குற பாத்தீங்கன்னா குறவஞ்சி, நாகம் 16, பனையேறி மல்லு, துலுக்கவானம், கர்நாடகா மல்லு, கல்லர் பத்து, இதுல இருந்து கலப்படம் எடுத்து ஒரு பாடமா நாங்க ஒண்ணு பண்றோம். அது என்ன பாடம் தான், ஒரு 3 நிமிஷ பாடம் பண்றோம். அந்த 3 நிமிஷ பாடமும் இப்ப நான் பண்ணி காட்டுறேன்.
போறியா?
அந்த பாடத்தையும் அப்படி ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இதுல
பாடம்
அந்த ஃபுல் பாடத்துல இருந்து ஒரு பாதி பாடமா நான் வந்து தொகுத்து பண்ணி காட்டுறேன்.
பாடம்
குறவஞ்சி சலாவர்ஸ் எடுத்து அந்த பாடத்தை ஆரம்பிக்கிறேன். ரெண்டாவது முக்குல நான் பகுல் போடுறேன்.
ஃபினிஷ் பண்ணி
பகுல் போட்டு தலைவாரல் போடுறேன். தலைவாரல் போட்டு மூணாவது முக்கு திரும்பி
மணக்க வச்சு முடிக்கா. ரவிக்கு மணக்க வை.
தலைவாரல் போடுறேன். தலைவாரல் போட்டு நான்காவது முக்குல ஏறு வரிசை போடுறேன். ஏறு வரிசை போடுறேன். அடுத்த முக்கு மாறுறேன். மாறி
முடி.
இப்படி எங்கள்கிட்ட 6 நிமிஷம் விளையாடுற மாதிரி பாடம் இருக்கு. அதை கம்மி பண்ணி தான் இப்போ விளையாண்டு காமிச்சேன். சும்மா விளையாடணும்னு.
ஊர் ஜமாத் தலைவரும் ஜமாத்தார்களும் சங்கத்து வாலிபர்களும் கொடுத்த ஒத்துழைப்புனால தான் இந்த வகுப்புகள் நல்லா நடந்துட்டுருக்கு. Bismillah Group எடுத்திருக்க இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. இதே மாதிரி இவங்க தொடர்ந்து நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு துவா செய்வோம்.